செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் எத்தனை பேர்?
தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்காங்க. அது க என்னங்கிறது இப்போ இன்னும் வந்து
ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட பகுதியில பேர் சொல்ல முடியுங்களா?
நம்பியூர்ல நேற்று நடந்த நம்பியூர்ல
இப்ப பேரூராட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மாதிரி எந்தெந்த ஊரு?
இப்போ எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா அது பார்த்தா தான் தெரியுங்க.
தன்னெழுச்சியா
ஆறு பேர்
எல்லாம் நீங்கள் ப நேற்று பார்த்தீங்கன்னா நம்பியூரில் கொடுத்தாங்க நைட்டுங்க. இன்றைக்கி வந்து பேரூராட்சியில் இருக்கிறவங்க, கோபி வந்து கிழக்கு மேற்குங்க, நகரம் எல்லா பகுதியில இருந்துமே இன்றைக்கி வந்து கோபியில் இருக்கவங்க எல்லாருமே கொடுத்துருக்காங்க. என்னங்க? ஆமாங்க, இது தொடர்ச்சியாக கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இது நேற்று நம்பியூரில் நடந்துச்சு, இன்னைக்கு
மொத்தமாக ஆயிரம். இன்னைக்கு மொத்தமாக ஆயிரக்கணக்கு.
நேற்று நம்பியூரில் மட்டும் ரெண்டாயிரம் பேர் கொடுத்துருக்காங்க.
அக்கா, நம்பியூர்ல நம்பியூர்ல நடைபெற்ற ராஜினாமா கூட்டத்துல கட்டாயப்படுத்தி எங்களை வந்து ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பு இருந்தது. அங்கிருந்து ஒரு கவுன்சிலர் வந்து அந்த கூட்டத்துல எழுந்து குரல் கொடுத்தாரு. இங்க வந்து இப்ப நடக்கிறது வந்து தன்னெழுச்சியா நடக்குதா அல்லது வந்து நீங்க வந்து அவங்கள புஷ் பண்ணி அவங்க கிட்ட ராஜினாமா கடிதம் வாங்குறீங்களா?
இல்லை, அவங்களே தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க, எல்லாம் வாங்கி இப்போ நகரம்னா நகரம் எல்லாம் சேர்ந்து அவங்க ஒன்றா வச்சு அவங்க எல்லாம் கூட நின்று தான் கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க பதவி வகிக்கிற மாவட்ட மகளிர் அணி பதவியை ராஜினாமா பண்ணிட்டீங்களா?
இல்லை, அது வந்து இல்லை, நான் வந்து கையெழுத்து போட்டு என்ன கொடு கொடுக்கலைங்க.
நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்களா? நீங்க நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கல. ஆனா அந்த கூட்டத்துல வந்து எல்லாத்துக்கிட்டையும் மனு வாங்குறதே நீங்க தான்.
ஆமாங்க.
ஆனா நீங்க உங்களுடைய பதவியை வந்து இது வரைக்கும் ராஜினாமா பண்ணவே இல்லை.
இல்லை, நான் எதுக்கு தயாருங்க, நான் எதுக்கு தயார்.
தயார்னா சொல்றீங்க, ஆனா ராஜினாமா பண்ணல.
ஆமாம். இல்லை, நான் இனி இப்போ தான் நான் நடந்துட்டு இருக்குதுங்க.
நீங்க வந்து தொண்டர்கள்கிட்ட நீங்க வந்து தொண்டர்கள்கிட்ட தொடர்ச்சியா மனு வாங்குறீங்க.
ஏன்னா நான் நான் வந்து இல்லை, நான் நான் பொறுப்பில் இருக்கிறேன்.
உங்களுடைய வந்து ராஜினாமாவே இது வரைக்கும் பண்ணல.
இல்லை இல்லை நான் வந்து இப்போ பொறுப்பில் இருக்கிறேன். நானே நான் வாங்கிக்க முடியாதுங்க. நான் வந்து மற்றவங்ககிட்ட தான் நான் கொடுக்க முடியும் என்னோட கடிதத்தை.
நீங்க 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 ராஜினாமா பண்ணாதான் இருக்கீங்களா?
ஆமாங்க,
இப்ப ராஜினாமா பண்றீங்க. நீங்களும் உங்களுடைய பதவியை ராஜினாமா பண்றீங்க.
ராஜினாமா பண்ணுறேன்.
தமிழ்நாடு முழுசும் பண்றாங்களா இந்த மாதிரி? எப்படி?
இது போக போக தானே தெரியுங்க. இப்போ நான் நேற்று ஆரம்பித்தாங்க நம்பியூரில், இன்றைக்கி கோபியில் நடந்துட்டு இருக்குது. இனி இப்படியே தொடர்ச்சியாக அவங்கவுங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு இனி போக போக தானே தெரியுங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.